ஒரு நல்ல முதலீட்டாளராக இருக்கிறதுக்கு, ஒரு நல்ல முதலீட்டாளருக்கு, ஒரு பெட்டர் இன்வெஸ்டராக இருக்கிறதுக்கு நமக்கு என்ன வேணும்? ஒன்றும் தேவையில்லை. அந்த மூளையை மட்டும் கொஞ்சம் கழட்டி வச்சுருங்க, இல்லை முடிஞ்சால் அதை கொஞ்சம் டேமேஜ் பண்ணி விட்ருங்க, அவ்வளோதான். Very simple. என்ன சொல்கிறேன் அப்படின்னு கேட்குறீங்களா? வாங்க நான் அந்த வீடியோவில் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் சரவணகுமார். நான் இந்த சேனலில் personal growth, finance, investment, investment, human behaviour எவ்வளோ முக்கியன்றதை பற்றிலாம் பேசுவேன். இந்த சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Subscribe பண்ணுங்கள். மறக்காம அந்த பெல் பட்டனை தட்டி விட்டுருங்க. ஃப்ரெண்டு ஒரு நாள் சோகமாக உட்காந்துருந்தான். ஏன்டா சோகமாக உட்காந்துருக்குற அப்படின்னு கேட்டேன். யாராவது வீட்டில் யாராவது தவறிட்டாங்களா? இல்லை மச்சி. என்ன உன் நாய்க்குட்டி ஏதாவது செத்து போச்சா? இல்லை மச்சி. அப்புறம் என்ன தாண்டா உனக்கு பிரச்சனை, ஏன்டா இவ்வளோ சோகமாக இருக்குது அப்படின்னு கேட்கும்போது, இல்லை மச்சி, ஸ்டாக் மார்க்கெட்டில் வந்து ரொம்ப லாஸ் ஆயிடுச்சு மச்சி அப்படின்னு அவன் புலம்ப ஆரம்பிச்சிட்டான். ஏன்டா பண்ணால், போன மாதம் தான்டா ஃபார்ட்டி பர்சன்டேஜ் ப்ராஃபிட்டில் இருக்குது, ஆ ஊன்னு குதிச்சுட்டு இருந்தே, நான் ஒரு பெரிய இன்வெஸ்டர், நான் தொட்டதெல்லாம் சக்ஸஸ்ன்னு சொன்னேன், ஏன்டா இப்படி ஆயிடுச்சுன்னு. இல்லை மச்சி, ஸ்டாக் மார்க்கெட்லாம் பெரிய இதுதான், பெரிய ஆளுங்க தான் ஜெயிக்க முடியும் போல, நம்மள மாதிரி சின்ன ஆளுங்கெல்லாம் ஜெயிக்க முடியாது அப்படின்னு ஒரே சலம்பல். இப்போ என்னோட ஃப்ரெண்டு மாதிரியே தான் எல்லாருக்குமே ஒரு ஸ்டாக் மார்க்கெட்டை பொறுத்த வரையும் ஃபார்ட்டி பர்சன்டேஜ் ப்ராஃபிட்டில் இருக்கும்போது ஆ ஊன்னு குதிப்பாங்க. இப்போ திடீர்னு திருப்பி நெகட்டிவ் ஃபார்ட்டி பர்சன்டேஜ் வந்தவொடனே மனசு விட்டு போயிடுவாங்க. என்னால் இதெல்லாம் வந்து பெரிய ஆளுங்க மட்டும்தான் ஜெயிக்க முடியும் அப்படின்ற மாதிரிலாம் பேச ஆரம்பிச்சிருவாங்க. ரெண்டுமே ஒரே விஷயந்தான். ஃபார்ட்டி பர்சன்டேஜ் ப்ராஃபிட்டும் ஒன்று தான், ஃபார்ட்டி பர்சன்டேஜ் நஷ்டமும் ஒன்று தான். அந்த ஃபார்ட்டி பர்சன்டேஜ் கொடுத்த சந்தோஷத்தை விட இந்த ஃபார்ட்டி பர்சன்டேஜ் நெகட்டிவில் போனது அவனுக்கு ரொம்ப சோகத்தை கொடுத்துருக்கு. ஸோ நம்ம நம்ம பிரெயினோ நம்மளோ சாதாரண ஹியூமன்ஸ் எல்லாருமே ஒரு நல்ல விஷயத்த அந்த ஈக்குவலான பர்சன்டேஜுக்கு என்ன இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாங்களோ அதை விட நெகட்டிவ்ல அதே அளவு பிரச்சனை வந்துச்சுன்னா அதை ரொம்ப பெருசாக நினச்சி கஷ்டப்பட ஆரம்பிச்சிருவாங்க. அதான் நம்ம மூளையோட வேலை. நல்லதை சாதாரணமாக எடுத்துக்கும், கெட்டதை ஊதி பெருசாக்கி லோ லோன்னு கத்த விடும், நம்மளை கதற விடும், நம்மளை கஷ்டப்படுத்தும். எல்லாத்துக்குமே நம்ம ரிசர்ச்சை கொண்டு வந்து ஒரு எக்ஸாம்பிளோட சொன்னால் தான் நம்ம மக்கள் நம்புவாங்க. ரெண்டாயிரத்தி அஞ்சில் ஒரு மூணு யூனிவர்சிட்டி, நமக்கு தான் தெரியுமே, யூனிவர்சிட்டிலேருந்து அமெரிக்காக்காரங்க சொன்னால் தானே எல்லாம் நம்புறீங்க. அந்த பயலுக்கு தான் எல்லாம் சேர்ந்துட்டு ஒரு ரிசர்ச் பண்ணியிருக்காங்க. Stanford, Carnegie Mellon, University of Iowa, இந்த மூணு மூணு யூனிவர்சிட்டிஸ் அந்த ரிசர்ச்சர்ஸும் வந்து ஒரு ரிசர்ச் பண்ணுறாங்க. ரெண்டு செட் ஆஃப் பீப்புள் எடுத்துக்கிறாங்க. ஒரு set of people normal humans, நல்லா மூளை வளர்ச்சி இருக்கிறவங்க, நல்லா மூளை வேலை செய்கிறவங்க. இன்னொரு செட் ஆஃப் பீப்புள் ஏதாவது ஒரு வகையில் மூளை டேமேஜ் ஆனவங்க, மீன்ஸ் எமோஷனல்ஸ் அவங்களுக்கு கொஞ்சம் கம்மி, மற்ற சாதாரண ஹியூமன்ஸ்க்கு இருக்கிற மாதிரியான அவங்களுக்கு எமோஷன்ஸ் கம்மி. அந்த மூளை டேமேஜ் ஆகிருக்கிறதுனால அவங்களால எமோஷ்னலாக ரொம்ப டிசிஷன் எடுக்க முடியாது, அந்த எமோஷ்னலாக அவங்க ரியாக்ட் பண்ணவும் மாட்டாங்க. இப்போ அவங்க வந்து என்ன பண்ணாங்க, ஒரு கேம் விளாட ஆரம்பித்தாங்க. ஒரு கேமை செட் பண்ணாங்க. மூளை நல்லா இருக்கவங்க ஒரு பக்கம், மூளை கொஞ்சம் டேமேஜ் ஆனவங்க, அதாவது எமோஷ்னலாக டிசிஷன் எடுக்க முடியாதவங்க ஒரு பக்கம். ஒரு டாலர் பெட் கட்டினா ரெண்டரை டாலர் கிடைக்கும் வின் பண்ணால், லாஸ் பண்ணால் அந்த ஒரு டாலர் போயிடும். இப்படி இருக்கும்போது வின்னிங்க்கான ப்ராபபிலிட்டி என்னென்னா, நம்ம எவ்வளோ அதிகமாக பெட் கட்டுறோமோ அவ்வளோக்கு அதிகமாக இதில் நம்ம ஜெயிக்க முடியும். ஏன்னா நல்லா பாருங்கள், ஒரு டாலருக்கு ரெண்டரை டாலர் கிடைக்குது. ஸோ நீங்கள் ஒரு தடவை விளையாடி ஜெயிச்சிங்கன்னா உங்கள் கையில் மூன்றரை டாலர் வந்துடும். அதுக்கப்புறம் நீங்கள் திருப்பி மூணு தடவை விளையாட முடியும்.
கரெக்டாக? ஸோ நீங்கள் இந்த மாதிரி நிறைய விளையாட விளையாட நிறைய வின்னிங்கான ப்ராபபிலிட்டிஸ் நிறையா இருக்குது. அப்படின்ற சுச்சுவேஷனில் நம்ம ஆளுங்க வெறும் ஐம்பத்தெட்டு தடவை தான் பெட் கட்டினாங்க. ஆனால் அது அவங்க என் எயிட்டி பர்சன்டேஜுக்கு மேலே பெட் கட்டினாங்க. இதுலேருந்து ஒரு விஷயம் என்ன தெளிவாக தெரிய வருதுன்னா, எமோஷன் இல்லாதவங்க ஒரு லாஜிக்கான டிசிஷன் எடுத்தாங்க. சாதாரண எமோஷன்ஸோடு இருக்க நம்ம சாதாரண ஹியூமன் பயம், பேராசை ரெண்டாலையும் பயங்கரமாக டிசிஷன் எடுக்க முடியாமல் தடுமாறினதை அவங்க ப்ரூஃப் பண்ணாங்க. இதே மாதிரி தான் ஸ்டாக் மார்க்கெட்லேயும் ஒரு இன்வெஸ்டர் என்ன பண்ணுறாரு, லாபம் வரும்போது நிறைய முதலீடு பண்ணுறாரு. அதே ப்ராஃபிட்டில் இருக்கும்போது நிறைய இன்வெஸ்ட் பண்ணுறது, கொஞ்சம் நெகட்டிவ்ல வரும்போது பயந்து வெளில ஓடி வந்துடுறது. நம்ம அந்த மாதிரி இல்லாமல் ஒரு லாஜிக்கோட எப்போ திங்க் பண்ண ஆரம்பிக்கிறோமோ அப்போ தான் ஒரு பெட்டரான இன்வெஸ்ட்மெண்ட்டை நம்மளால் சூஸ் பண்ண முடியும். அப்படின்னா என்ன என்ன பண்ணுறது, ஒரு நல்ல முதலீட்டாக இருக்குது, என்னோட மூளையும் டேமேஜ் பண்ணிக்கணும் அப்படின்னு கேட்குறீங்களா? அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லைங்க. எமோஷனலாக டிசிஷன் எடுக்கக்கூடாது. லாஜிக் லாஜிக் தான் இங்கே வேணும். நம்ம ஒரு லாஜிக் படி முடிவெடுக்க எப்போ ஆரம்பிக்கிறோமோ அப்போ தான் நம்ம ஸ்டாக் மார்க்கெட்டில் சக்ஸஸ்ஃபுல் ஆக முடியும். அதை தான் அந்த ரிசர்ச்சும் ப்ரூவ் பண்ணுது. அதை தான் நான் இந்த வீடியோலையும் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண விரும்பினேன். மீண்டும் இது போன்ற நல்ல தகவலோடு அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது நான் சரவணகுமார். நன்றி, வணக்கம்.